பார்த்து
பரவாயில்ல, கூட்டிட்டான்.
ஆமாம்.
ஆ போன வட்டம் சார் வந்து அருமையான தம்பி பொருளாதாரம்னா என்னன்னு சொன்னார்.
ம்.
நானும் அண்ணனும் கேட்டா அது அது மட்டும் கேட்டால் போதுமா? அடுத்தடுத்து அவர் கேட்கணும்ல.
கண்டிப்பாண்ணே.
பல பேர் கேட்குறாங்க, சார் சொன்னது நல்லா இருந்துச்சு, தொடர்ச்சியாக போடுங்கன்னு. இந்த வட்டம் எதை பார்க்கலாம் சார்? என்னண்ணே?
போன தடவை பொருளாதாரத்தினுடைய அடிப்படையை பற்றி பேசணும்.
ஆ. ஆமாம்
அடிப்படை என்ன, எக்கனாமிக்ஸ்னால் என்ன, அதோடைய பேஸ் என்னன்னு பேசணும்.
ஆமாம்.
இப்போ கொஞ்சம் இந்த பொருளியல் அறிஞர்கள் என்ன சொன்னாங்க எக்கனாமிக்ஸை பற்றி, அவங்களுடைய கருத்து என்னங்கிறத ஒரு நாலு பேரை மட்டும் நீங்கள் நம்ம எடுத்து பார்ப்போம்.
சரி.
அந்த பொருளியல் அறிஞர்களில் ரொம்ப முக்கியமான ஒரு ஆடம் ஸ்மித்னு ஒருத்தர்.
Adam Smith.
Adam Smith
எந்த நாட்டுக்காரு?
Smith.
அவர் இங்கிலாந்து.
சரி சரி.
ஓஹோ, ஆடம்.
ஆடம் ஸ்மித் அவர் தான் பொருளியலின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார்.
தந்தை
அப்படியா?
அவர் ஆரம்பத்தில் பொருளியலின் தந்தைன்னு சொல்லப்பட்டவர் ஆடம் ஸ்மித் தான். ஒரு எக்கனாமிக்ஸை பற்றி சொல்லும்போது என்ன, அவருடைய டெஃபனிஷனுக்கு பேரே செல்வ இலக்கணம்.
செல்வ இலக்கணம்.
செல்வ செல்வ இலக்கணம் என்ன சொல்கிறாருன்னா, மனிதன் மேற்கொள்ளக்கூடிய எல்லா நடவடிக்கைகளும் செல்வத்தை திரட்டுவது.
ம்.
இதுவே நோக்கம். அவருடைய ஒரே ஒரு விஷயம், மனிதனுடைய அனைத்து நடவடிக்கைகளையும் செல்வத்தை திரட்டுவது, அது எவ்வாறு சேமிப்பது,
திரட்டுவது.
ஆ.
அது எவ்வாறு செலவிடுவது அப்படிங்கிறத அடிப்படையாக கொண்டே அமைந்திருக்கிறதுனால இவருடைய இலக்கணத்துக்கு பேரே செல்வ இலக்கணம்.
ஒரே நோக்கம் அதான். ஆமாம். என்ன தம்பி, ஒரே நோக்கம் அதான்.
அதான் இவருடைய
ஆமாம், அதேதான். மனுஷன் அப்படித்தானே வாழ்றேன், யதார்த்தம் தானே.
ஆமாம் ஆமாம்.
இவருடைய கூற்றுப்படி சுருக்கமாக சொல்லணும்னா, பொருளியல் என்பது செல்வத்தை பற்றி ஆராயும் ஒரு இயல்.
சரி.
ஆகவே இவர் செல்வத்துக்கே முக்கியத்துவம் கொடுத்தார். அப்படி பார்க்கும்போது முதலாளித்துவங்கிற அமைப்புக்கு இவர் வித்திட்டவராக கூட நம்ம கருதும். ஏன்னா மேக்சிமம் செல்வம்னு வருகிற
அப்போ முதலாளித்துவன் தந்தைன்னு கூட சொல்லலாம். நம்மளா சொல்லிக்க வேண்டியது.
இது
பொருளாதாரத்தின் தந்தை இவர் தான்.
ஆமாம்.
ஆடம் ஸ்மித்.
நாடம்
ரெண்டாவது ஒருத்தர் ஆல்பர்ட் மார்ஷல்னு ஒருத்தர். ஆல்பர்ட் மார்ஷல் இவருடைய டெஃபனிஷனுக்கு பேர் பொருள்சார் நலம்.
மார்ஷல். ஒரு ஆமா
அவர் சொன்னது வெறும் செல்வத்தை மட்டுமே பேசினார்.
ஆமாம்.
இவர் கொஞ்சம் மக்களுடைய நலனை பற்றி கொஞ்சம் உள்ள கொண்டு வந்தார். பொருளாதாரங்கிறது பொருளை மட்டும் பற்றியதல்ல, செல்வத்தை மட்டும் பற்றியதல்ல, மனித நலனத்தையும் கொஞ்சம் பார்க்கணும். சொன்னால் இவர் பேர் பொருள்சார் நலம் இலக்கணம்னு சொல்கிறாங்க.
இது சம்பாதிச்சுக்கிட்டே இருந்தா பத்தாது, உடம்பையும் பார்ப்பா.
சுருக்கமாக என்ன சொல்கிறாருன்னா, மனித நலனுக்கு வேண்டிய, நம்முடைய நலனுக்கு தேவையான பல்வேறு வகையான பொருட்களை பெறுவதிலும் பயன்படுத்துவதிலும் தொடர்புடைய தனி மனித சமூக நடவடிக்கையே பொருளாதாரம்.
ஆ. சரி.
சுருக்கமாக என்ன விளங்குது? நமக்கு தேவையான பொருட்களை நாம் பெறுகின்றோம், பயன்படுத்துகிறோம்.
ம் ஆமாம்.
அது தனி மனித நடவடிக்கை. இதுவே சமுதாயத்துக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்குது. அனைத்து சமுதாயமும் பொருள்களை பயன்படுத்துகிறோம்.
ஆமாம்.
அப்போ இந்த சமூக நடவடிக்கைகளை பற்றி ஆராய்வது தான் பொருளாதாரம் அப்படின்னு. இதுக்கு தான் பொருள் சார் பொருளும் இருக்கணும், அது சார்ந்த பேசுறதுங்க மார்க்சினுடைய
பொருளை உற்பத்தி விற்க, அதை பணமாக்க, திரும்ப உற்பத்தி பண்ண, இப்படி இல்லாமல் மனுஷன் இருந்தானா அவனுக்கு சோம்பலா போனால் மருந்து வாங்கினா சாப்பாட்டுக்கு பொருள் வேணும், இதில் எல்லாம் தான் சேர்ந்தது.
இது.
ஆ நல்லா இப்போ
மூணாவது லயனல் ராபின்ஸ் அப்படின்னு ஒரு லயனல் ராபின்ஸ் ராபின்ஸ்
லைனர்
அண்ணே பூரா வெள்ளைக்காரங்களும்
வெள்ளைக்காரங்க. அது எந்த நாட்டுக்காரர் சார் அவரு?
அவர் இங்கிலாந்து தான்
ஆனா
இருக்காருல்ல. கடைசியாக அவர் நோபல் பரிசு வாங்கினவருங்க. மேற்கு வங்கத்தை சார்ந்த அமர்த்தியா சென்.
சொல்றீங்கன்னு
அமர்த்தியா சென் சொன்ன தியரியை சொன்னவங்க சொல்லித்தானோ.
அவங்களுக்கு தான் வாய்ப்பு.
தான் வந்தேன்.
அப்போ அவங்க அங்கே தான் தொழில் புரட்சி நடந்துச்சு, எந்திரம் கண்டுபிடிச்சாங்க. அதனால் அங்கே தான் வாய்ப்பு.
அதனால உங்களுக்கு தொழில் புரட்சி வந்தது.
இந்த முத
இவருடைய இலக்கணத்துக்கு பேர் பற்றாக்குறை. பற்றாக்குறை யாரு?
பற்றாக்குறை,
லயனல் ராபின்ஸுடைய இலக்கணம் பற்றாக்குறை இலக்கணம்.
ஷார்டேஜ்.
சாட்டேஜ் நம்ம வாழ்க்கை
நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் பற்றாக்குறையாகவும் இருக்குது, மாற்று வழிகளிலும் பயன்படுத்தலாம்.
ம் ஆ ஓ
அதாவது மாற்று வழிகளில் பயன்படுத்தக்கூடிய பற்றாக்குறை சாதனங்களோடும் மனித விருப்பங்களோடும் தொடர்புடைய மனித நடவடிக்கைகளே பொருளியல்.
ம்
ரெண்டு விஷயம், பற்றாக்குறை, விருப்பங்கள், மனித நடவடிக்கை.
ம் நடவடிக்கை.
ஒன்றும் இல்லை, பற்றாக்குறை நம்ம நமக்கு தேவையான பொருள் முழுமையாக சமுதாயத்துக்கு பூரா கிடைக்கல, பற்றாக்குறையாக இருக்குது.
கண்டிப்பாக.
இருக்கு. பட்ஜெட்டை துண்டு விழுந்துருக்காங்க.
அப்போ பற்றாக்குறையாக இருக்கும்போது அதை நம்முடைய விருப்பங்களுக்கு தக்கவாறு பயன்படுத்தணும். சிலது அதிகமாக பயன்படுத்தலாம், குறைவாக பயன்படுத்தலாம். அதிகமாக கிடைச்சா அதிகமாக பயன்படுத்தலாம், குறைவாக கிடைக்கும் போது அந்த விருப்பங்களுடைய தொடர்புடைய நடவடிக்கை தான் பொருளியல் அப்படின்னு சொல்லி,
அதுக்கு தகுந்த மாதிரி ம்
தக்காளி ஒரு நாள் ரூபாய் ஆயிடுச்சுன்னா நம்ம வெறும் தேங்காய் சட்னி மட்டும் வச்சுக்கிறோம்.
ஆமாம். கொஞ்சம் புளியை கொஞ்சம் சேர்த்துக்கிறது
பேசிக்க வேண்டியதான்.
அதனால இவருடைய இலக்கணத்துக்கு பற்றாக்குறை இலக்கணம் அப்படின்னு.
எல்லாரும் நல்ல மனுஷனாக இருக்கார், கஷ்டம் தெரிஞ்சிருக்காரு.
நாலாவதாக நாலாவதாக வர்றவர் தான் ரொம்ப அற்புதமான ஒரு தியரியை சொல்கிறார், டாக்டர் பால் சாமுவேல்சன், நோபல் பரிசு பெற்ற இவரை தற்கால பொருளியல் அறிஞர்னு கூட சொல்கிறாங்க.
நமக்கு தகுந்த மாதிரி தான் வருது. ஆ ஓ அவர் எந்த எந்த நாட்டுக்காரர் அவர்? அவர் இங்கிலாந்து தான். இங்கிலாந்து
பால் சாமுவேல்சன் வந்து வளர்ச்சி பற்றிய இலக்கணம் அப்படின்னு முதல்ல பாருங்க.
ஆ
ஆடம் சிமித்து செல்வ இலக்கணம், மார்ஷலை பற்றி சொல்லும்போது பொருள்சார் நலம், ராபின்சன் பற்றாக்குறை இலக்கணம்,
நலன் சார்
இவர்
இவர் வளர்ச்சி வளர்ச்சி பற்றிய இலக்கணம்.
சரி.
இந்த இலக்கணம் தான் பொதுவாக எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தியரியாது.
ஆ
என்ன சொல்கிறாருன்னா, பல்வேறு பயன்பாடுடைய பற்றாக்குறை சாதனங்களை உச்ச நலம் பெறும்போது பொருத்தமான தெரிவுகளை செய்து மக்கள் எவ்வாறு செய்து முடிக்கிறார்கள் என்பதை ஆராய்வது பொருளியல். உற்பத்தியான பண்டங்கள் எவ்வாறு பகிர்ந்தளிக்கப்படுகின்றன என்பதும் ரெண்டு விஷயம். தெரிவுன்னு ஒரு வார்த்தை இங்கே கொண்டு வந்திருக்கார்.
தெரியும்.
என்னன்னா, பல்வேறு பயன்பாடுடைய பற்றாக்குறை சாதனங்கள்.
ம்.
ஒன்றில் ஒரு உதாரணம், இரும்பு எடுத்துக்கிடுவோமே.
ஆமாம்.
இரும்பு ஒரு மூலப்பொருள், அது அது பற்றாக்குறையாக இருக்குது பற்றாக்குறையாக இருக்குது.
மூலப்பொருள்.
பல்வேறு பயன்பாடு. இரும்பை கொண்டு விவசாய கருவிகள் செய்யலாம், இராணுவ தளவாடங்கள் செய்யலாம், எந்திரங்கள் செய்யலாம், எல்லாமே செஞ்சிட்ருக்கலாம்.
ஆமாம்.
அப்போ இது பல்வேறு பயன்பாடுடைய பற்றாக்குறை சாதனம்.
கண்டிப்பாக.
இதை நாம் என்ன செய்யணும்? உச்ச நலம் பெறும். நமக்கு நலமும் உச்சமாக இருக்கணும், பொருத்தமாக தெரிவு செய்யணும். தெரிவுனா சாய்ஸ். இப்போ ஒரு உதாரணம்.